நீங்கள் பொதுவாகவே மேஷ ராசிக்காரங்க பாருங்கள், லேட்டாக தான் எழுந்துப்பாங்க. செக் பண்ணி பாருங்களேன், லேட்டாக தான் இந்த காலைல ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு எழுந்திரத்துல அந்த மேஷ ராசி அதிகமாக இருக்கும். ஏன் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்த வீடியோ சொல்லுங்கள். இல்லை பார்க்குறவங்க நிறைய பேர் இப்போது
ஏன்னா சூரியன் சொல்றீங்க, அப்போ எப்படி சார் லேட்டா எந்திரிக்கிறாங்க? புரியலையே சார்.
நாட்டோடைய ராஜா லேட்டாக தான் எழுந்துப்பார், பெட் காஃபி தான் குடிப்பார், புரியுதுங்களா? இப்போது ஒருத்தர் ஷிஃப்ட் வேலை செய்கிறாரு, த்ரீ ஷிஃப்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அவர் காலைல நாலரை மணிக்கு வேலை, அஞ்சு மணிக்கு பஸ்ஸு வருதுன்னு வச்சுக்கோங்க. அவர் மேஷ ராசினா சார் நீங்கள் சொன்ன கருத்து தப்புன்னு பதிவிடுவார். நான் சொல்கிற கருத்தோடைய உட்கருத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க.
உங்களோட இயல்பு பார்க்கணும் அவங்களோட.
இயல்பு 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 இயல்பை பார்க்கணும், இயல்பான ஒரு விஷயத்தை பார்க்கணும். சூரியனுக்கு உண்டான அனைத்து குணாதிசயங்களும் இருக்கும். பர் நீ எனக்கு காசு கூட தர வேணாம், நாலு பேர் நிற்கிற இடத்துல என்னை எதுவும் சொல்லிட்டாது. தன்மானம் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் துட்டு. நீ துட்டெல்லாம் எடுத்து போயிடு, என்னுடைய தன்மானம் தான். தன்மானத்தை இழந்துட்டு எதையும் செய்ய மாட்டேன். சூரியன் எப்படி தன்மானத்தை இழப்பான்? யோ நாட்டுக்கே நான் தான் என் ராஜா, நீ என்ன நாலு பேர் முன்னாடி அசிங்க பார்த்தனா எனக்கு எவ்வளோ அவமானமாக இருக்கும். நாலு பேர் முன்னாடி ஒரு கௌரவமாக ஒருத்தனை ஒரு வார்த்தை மட்டும் அப்படியே நீங்கள் சொல்லிட்டீங்க மேஷராசியை, காலிலே சுற்றி கிடப்பாங்க உங்கள் காலடியிலே.
அப்ப இது அவங்களோட பலமா பலவீனமா?
பலவீனம்.